இருந்தாலும் எனக்குள்ள ஒரு அப்போ நான் ஆக்சுவலாக வேற ஒரு படம் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. ஸோ மனசுக்குள்ள ஒரு ஆசிலேஷன், aranmanai 4 ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் உட்காரலாமா? ஏன்னா ஒன்ஸ் அந்த ஒரு ஐடியான்னு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி இடத்துல தண்ணீர் விட்டு அந்த கட கட கடன்னு நிரம்பும். அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா கிடச்சிச்சுன்னா உடனே நமக்கு என்ன ஆகும்னா ஒரு பரபரங்கும் உடனே.
அவர் என் மேலே வச்சிருக்க வச்சிருந்த வச்சு இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க நம்பிக்கைக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அஹ், aranmanai four one two three எப்படி மிகப்பெரிய வசூலில் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்ததோ, aranmanai ஃபோரும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட்னு தொடர்ந்து அமைந்து கொண்டே போகும்னு முன்கூட்டிய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ரொம்ப அருமையான அஹ், ஒரு அஹ், இது என்னன்னா வந்து இப்போ இந்த படத்தில் லீட் பார்த்தா ஃபீமேல் ஓரியன்டாக தமன்னா, ராஷிகன்னா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க ஸ்க்ரீனில் பார்க்க. அதுவும் தமன்னா ரொம்ப நேச்சுரலான ஒரு லுக்கில் இருக்காங்க. Both of you amazing on the screen and thank you for the amazing moments in the song. You elevated the song with your grace and your dance இது, and thank you thank you for that. யோகினா இருக்காரு, விடிவன் இருக்காரு. ஸோ பயங்கர காமெடி இருக்கும் கண்டிப்பாக. அண்டு சரளாமா இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு காமெடி இருக்கும் இந்த படத்தில். அண்டு சுந்தரனாவோட வெற்றி தொடர்ந்து வெற்றி படங்களாக வந்துட்டு இருக்கிற ஃப்ரான்ச்சைஸ். ஸோ இதுவும் கண்டிப்பாக வெற்றி படமாக அமையும்னு நினைக்கிறேன். அஹ் அண்ணன் பக்கத்தில் இருக்கப்ப, பொதுவாக தனியாக இருந்தால் நிறைய பேசலாம், பட் அண்ணன் பக்கத்தில் இருக்கப்ப ஒரு மரியாதை காரணமாக நான் என்னோட
A I shot with people. எனக்கு மோஸ்ட் பிடிச்ச பீப்புள், அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. Sundar C sir, Khushbu ma'am, எனக்கு தமிழ் ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் ஃபேமிலி மாதிரி. And they are people who I always feel like they put their money where their mouth is, which I think is very brave. We keep talking about, um, you know, we should make more female-oriented films, we should power, empower women. இந்த மாதிரி பேச்சுகள் நிறைய பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் அது அதை பற்றி ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சுந்தர் சி சார் மாதிரி ஒரு டைரக்டர் என்ன படம் வேணாலும் அவங்க பண்ணலாம். ஆக்ஷன் படமும் அஹ், ரொம்ப ரொம்ப பிரமாண்டமாக எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு female oriented film which has a lot of emotion and sensitivity, அதுவும் சார் பியூட்டிஃபுல்லாக காமிச் காமிச்சாங்க, எஸ்பெஷலி ஹாரர் காமெடி ஜானரில். அண்ட் குஷ்பு மேம், நீங்கள் என்ன உங்க உங்க what can you not do? I want to know, because you are the definition uh, of a perfect woman. Uh, I there's nothing that she can't do. And எனக்கு அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கு, what you're achieving in the world of politics, what you're achieving in the world of uh, cinema, what you're achieving in the world of production. It's so many things. And I feel like Sundar sir, thank you, because I feel like it's family. Um, it's um, the man in the, in the, in the house who actually creates that supportive environment. And we need more people like you who will actually put out films that say something in a subtle way, but they're making a very big impact. Uh, and uh, இந்த படம் of course ஒரு தமிழ் uh, தமிழ் மக்களுக்கு இது ரொம்ப ஒரு பிடிச்ச ஃப்ரெஞ்சைசி. ஆனால் இது இப்போ பேன் இண்டியா சே சேரப்போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். Hip hop Tamizha, you have always just, like Rashi said, elevated every film that you've been a part of. And we really enjoyed dancing to Achacho. Rashi is one person. Um, நாங்க ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் பிஃபோர் ஒரு படம் பண்ணியிருக்கோம், பெங்கால் டைகர். அண்ட் அப்போவே நான் அந்த மாதிரி ஒரு ஜென்வன் கோ ஆக்டர் பார்த்ததே இல்லை. And I just don't like saying female co actor, because actually ஒரு ஃபீமேல் கோ ஆக்டர் தான் ஒரு இன்னும் ஃபீமேல் ஆக்டருக்கு கரெக்டாக புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நாங்கள் இருக்கிற எனக்கு இருக்கிற பிரச்சனைகள், ஹாப்பினஸ், ஜாய், சேட்னஸ் எல்லாமே ரொம்ப சிமிலராக இருக்கும். So actually it's very few people who understand that actually heroines, if they were to bond, அவ ரொம்ப க்ளோஸாக பாண்ட் பண்ணுவாங்க. And I had that with Rashi. And I know that she's one of the most genuine and honest people. And uh, எப்போவுமே மீட் பண்ணாலும் அதே வார்ம்த், அதே sweetness and and effort. I have I have seen her grow from ஒவ்வொரு படங்கள்ல இருந்து பெட்டராக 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 பர்ஃபார்ம் பண்ணிட்டு uh, இப்போ அமேசிங் பிக் பியூட்டிஃபுல் படங்கள் பண்ணியிருக்காங்க. So I'm just very very happy for you, very very excited for you, and we're ex I'm excited இது நாங்கள் சேர்ந்து பண்ணுறோம்.
Um, we have Kovai Sarala ma'am. Uh, we worked in a film before. Uh, இந்த படம்ல ஆக்ட் பண்ணல, but uh, it's a very, very exciting part உங்களோட. And I'm also, um, I've always been a big fan. ஏன்னா uh, they say that women don't have a funny gene, but actually Kovai Sarala ma'am is has always been that one person who holds that flag very high, that um, funny is a female gene. F for funny, F for female. Uh, but um, yeah, and um, A C Shanmugam sir, thank you so much. It's just uh, a super comfortable, pleasant experience in the production works work பண்றது. And um, actually, I really got scared in the trailer, Sundar. <laughs> In the last shot, when you're when you turn around and you see that face, and me and Rashi were watching it, and we just like went like that. So it's nice, ஏன்னா நாங்க படம் பண்ணிட்டு actually மறந்துரும். We forget what portions we've shot and we forget how the film is looking. But uh, uh, the trailer is fortunately speaking for itself. So படம் பத்தி actually I, I just wait, I'm waiting now. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது and uh, looking forward. எல்லாரும் இந்த படம் ப்ளீஸ் தியேட்டர்ல பாருங்க. And uh, yeah, I'm very, very excited. Kicha sir, I can't see you. I don't know where Kicha sir is. Kicha sir, thank you so much. You made us look amazing. Um, and I also feel like after doing so many different genre of movies, இதுல ஒரு கேரக்டரா ரொம்ப நேச்சுரலா ரொம்ப ரியலா ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க என்ன. அண்ட் கண்டிப்பா இந்த படத்துல என்னோட இருக்கிற லுக் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். So thank you Kichcha sir இது பண்றதுக்கு. Thank you all. Thank you for being here this afternoon and making time for this event. Thank you, Ramya.
Thank you.
C sir ரொம்ப நல்லா இந்த படம் அஹ், செஞ்சிருக்காரு. அண்ட் அபவுட் தமன்னா, வீவ் ஒரு படத்தில் already we've worked in Telugu and இப்போ தமிழில் கூட. I think people are looking forward to the song specifically. கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேரோட டான்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும் for sure. I personally love that song and hip hop hip hop Tamizha. I feel like B G M ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஹாரர் ஃபிலிம்க்கு, and I think he's He's done a great job with songs, with the B G M, with the R R. That I'm, I mean, it elevates the film. So thank you for that. Cinematography கூட ரொம்ப முக்கியம், and uh, I want to thank sir for give for making us look great, for giving us the chills. Uh, thank you, Kicha sir, wherever you are. Where, where are you, sir? Thank you, thank you, sir. Thank you for that. And uh, for all my co-stars, um, Yogi Babu sir, Sarla ma'am, I've had more scenes with them. Thank you for being such wonderful co-actors. Uh, அதே மாதிரி குஷ்பு மேம், ரொம்ப ரொம்ப thank you for always being a big support and always pushing us and telling us how lovely we look and how lovely we perform. It means a lot to us. And um, ஆனஸ்டா எனக்கு இந்த படத்துல இருக்கிற character, story, thrill, horror, செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். I think it'll be a great support to us, be be it in Telugu, be it in Tamil, be it in Hindi. Now it's going bigger, and I feel Aranmanai five will also be bigger than Aranmanai four. That's how it's always been. Uh, so thank you so much to the media, to everybody who's here today to support us. And uh, we hope that you guys like the film when it releases. Thank
நண்பர்கள், மீடியா சகோதர சகோதரிகள், பத்திரிகை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஹ், எனது வணக்கம். அப்புறம் என் படத்தில் எனக்கு தோளோட தோள் நின்னு பணியாற்றிய என்னோட க்ரூ ப்ளஸ் ஆர்டிஸ்ட் தமன்னா, ராஷி கன்னா, சரளாமா, யோகி, விடிவி, ஜெயபிரகாஷ் சார், சந்தோஷ், எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும். ஆஹ், aranmanai 4 இது வந்து நாலாவது தடவையாக அந்த ஃப்ரான்ச்சைஸ் வச்சுட்டு உங்க முன்னாடி உட்காந்து வந்திருக்கேன். இது இது ஸ்பீச் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு பாட்டு நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த அரண்மனைங்கிறது நான் வந்து எதுவுமே பிளான், ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ணும்போது நான் பிளான் பண்ணவே இல்லை, இந்த அரண்மனை வந்து ஒரு நாலாவது ஃப்ரான்ச்சைஸ் வரைக்கும் போகும் அப்படின்ட்டு. ஏன்னா அரண்மனை டூவை முடிவு பண்ணது ஃபஸ்ட்டு, த்ரீயை டிசைட் பண்ணது செகண்ட் பார்ட். அந்த மாதிரி இப்போ ஃபோர்த்து வந்து வர்றதுக்கு காரணமே அதோட மூணாவது பகுதி பங்கு பகுதியோட வெற்றி தான். இன்னொன்று, அரண்மனை நான் எந்த படமே வந்து இது ஓகே படம் ப்ரீவியஸ் படம் ஜெயிச்சிருச்சு, ஆஹ் இதை நம்ம கேஷ் பண்ணிக்கலாம், இமீடியட்டாக ஒரு படம் ஆரம்பிக்கலாம்னு என்றைக்குமே யோசிச்சதில்லை. ஏன்னா அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸ். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய டைரக்டர் கேரியருக்கு ஒரு ஆஹ், வேர், ஆணி வேர் மாதிரி சொல்லலாம். ஸோ எப்பவுமே அந்த படத்தை வந்து நான் என்னென்னா ஒரு நல்ல நாட் கிடைச்சா மட்டுமே தான் அதை தொட்டுக்கணும் ஒழிய ஓகே இதை நம்ம பண்ணுவோம் கேஷ் பண்ணுவோம்னு என்றைக்குமே நினச்சதில்லை. ஏன்னா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பாகட்டும், ஆடியன்ஸ்ட்டு அது அதுக்கு அதோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே ஒரு வேறு லெவலில் இருக்கும். ஸோ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அதை நான் ரொம்ப சேஃப் சோனில் தான் போயிட்டு இருந்தேன். ஏன்னா அரண்மனைங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என்னோட கேரியரில், என் லைஃப்பில் ஒரு முக்கியமான அங்கம். ஸோ நல்ல எனக்கு கான்ஃபிடென்ட்டான நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஐடியா கிடைக்கிற வரைக்கும் அந்த படத்தை நான் இது வரைக்கும் தொட்டதே இல்லை. இந்த aranmanai 4 கூட அப்படி தான் ஆரம்பித்தோம். எப்படின்னா திடீர்னு என்னோட கூட என்னோட கோ ரைட்டர்ஸ் நரு, கீர்த்தி வந்து ஒரு நாள் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாங்க. வேற படத்துக்கான டிஸ்கஷன் இருந்தபோது ஒரு பார்க்குங்கிற ஒரு விஷயம் ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியாக வரணும். அதாவது இந்தியாவில் பெரும்பகுதியை ஆண்ட மன்னர்கள், உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அசோகர் எடுத்துக்கலாம், அவுரங்கசீப், அக்பர், அவங்க எல்லாமே அவங்களோட எல்லை பகுதிகள். இப்போ நார்த்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போயிருக்காங்க, சில பேர் பாகிஸ்தான் லாகூர் வரைக்கும் போயிருக்காங்க, சில பேர் காஷ்மீரை தாண்டி இருக்காங்க அவங்களோட எல்லை பகுதி. அதே மாதிரி வெஸ்ட்லேயும் மேலே மேலே போயிருக்கு. சவுத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் டெக்கான் வரைக்கும் வந்திருக்காங்க, பெங்களூர் வரைக்கும் வந்திருக்காங்க, மதுரை வரைக்குமே வந்திருக்காங்க. ஸோ சவுத்து நார்த் வெஸ்ட்டில் வந்து அவங்களோட பார்டர் மாறினாலும் ஈஸ்டில் மட்டும் கிட்டத்தட்ட கோடு கிழிச்ச மாதிரி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி யாருமே போகல.
அதுக்கு வரலாற்று ரீதியாக வந்து வெவ்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. அங்கே ஒரு வீரமான ராஜ பரம்பரை இருந்துச்சு, இல்லை ஒரு கொரில்லா படைகள் நிறையா இருந்துச்சு, இல்லை ஒரு புவியியல் ரீதியாக ஒரு ஜாகிரபிக்கலாக பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய அடர்ந்த காடுகள் மலைகள்லாம் இருந்ததுனால அதை தாண்டி இவங்க போக முடியலங்கிற மாதிரிலாம் வெவ்வேறு காரணங்கள். பட்டு நாங்கள் பேசும்போது அதை எங்களால் யோசித்தோம். ஏன்னா ஒரு இமயமலையெல்லாம் தாண்டி வந்தவங்களால வந்து பிரம்மபுத்திரா நதியை தாண்டிக்கிற காடுகளை தாண்ட முடியாதா? அதே மாதிரி எத்தனையோ பெரிய பெரிய வீரர்கள்லாம் வந்து ஜெயிச்சவங்க வந்து அங்கே இருக்கிற பர்டிகுலர் சோல்ஜர்ஸ், அது கொரில்லா படையாக இருக்கட்டும், ராஜ பரம்பரையாக இருக்கட்டும், அவங்கள ஜெயிக்க முடியாதா? இந்த மாதிரி கொஞ்சம் கேள்விகள்லாம் எங்களுக்கு எழுந்துச்சு. அப்போ வந்து நாலாவதா இன்னொரு காரணமும் வந்து அங்கே பேசிக்கிறாங்க பொதுவாக. என்னன்னா இவங்க அந்த எல்லையை தாண்டாததுக்கு காரணம் அங்கே இருக்கிற வீரர்களோ இல்லை இப்போ ஜாகிரபிக்கல் ரீதியாக இருக்கிற மற்ற விஷயங்களுக்கு மீறி அவங்க அங்கே அந்த எல்லையை தாண்டாததுக்கு காரணம் பயம் அப்படின்னு ஒரு அங்கே இருக்கிற சில சாரார்கள் வந்து இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன பயம்னா பேய் பயம். அந்த இந்து இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மபுத்திரா தாண்டி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி நிறைய அந்த பழங்கதைகள், அந்த ஃபோக்லோர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறைய பழங்கதைகள்லாம் உலவிட்டு இருக்கு. அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் தான் அன்னைக்கு எங்க டிஸ்கஷன்ல அவங்க சொன்னாங்க அந்த தகவல், பாக் அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயம். இன்னும் வந்து அந்த பாக்கை பத்தி பயப்படுற மாதிரி நிறைய கதைகள்லாம் உலாவுது. அந்த பாக் நீர்நிலையில இருக்கும், யாராச்சும் போனாங்களா அவங்கள அடிச்சுட்டு அவங்க உருவத்தை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போய் அங்க இருக்கிறவங்களாம் கூட்டு வந்து அவங்கள அடிச்சுடுங்கிற மாதிரி நிறைய அதை சுத்தி கதைகள்லாம் உலாவுச்சு. அந்த பாக்கை அடிமைப்படுத்திட்டா அது நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம், அதை அடிமைப்படுத்த போய் அதனால செத்தவங்க பல பேர் இருக்காங்கலாம் நிறைய கதைகள். இதை கேட்கும்போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இதுவே வந்து aranmanai ஃபோருக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைஞ்சுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா அரண்மனை இது வரைக்கும் ஒன் டூ த்ரீலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அது ஒரு பர்சனல் வெஞ்சன்சஸ் தான் அந்த கதையெல்லாம் இது வரைக்கும் மூவ் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் நம்ம படத்தில் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுச்சு. அப்படி ஆரம்பிச்சது தான் aranmanai four. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு அப்போ நான் ஆக்சுவலாக வேற ஒரு படம் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. ஸோ மனசுக்குள்ள ஒரு ஆசிலேஷனு, aranmanai four ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் உட்காரலாமா? ஏன்னா ஒன்ஸ் அந்த ஒரு ஐடியான்னு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி இடத்துல தண்ணீர் விட்டு அந்த கட கட கடன்னு நிரம்பும். அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா கிடச்சிருச்சுன்னா உடனே நமக்கு என்ன ஆகும்னா ஒரு பரபரங்கும், உடனே அந்த ஸ்கிரிப்டை பண்ணணுமேன்ட்டு. அப்படி தான் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் ஒர்க்காக போயிட்டு இருந்தாலும் சின்ன ஆசிலேஷன், ஏற்கனவே கமிட்டான அந்த படம் ஒர்க் ஆரம்பிக்கலாமா இதை ஆரம்பிக்கலாமான்ட்டு. அப்போ நான் ஒரு வேலையாக பாம்பேக்கு போகிறேன். போகும்போது ஃப்ளைட்டில் என் கூட வந்து ஒரு எயித்து ஆர் நைன்த் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு வந்தாங்க அவங்க பேரண்ட்ஸோட. அந்த பொண்ணு ஃப்ளைட்டு ஃபுல்லாக என்கிட்ட விடாமல் கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம், அரண்மனை அடுத்தது எப்போ, அரண்மனை எப்போ அடுத்ததுன்ட்டு. அதே மாதிரி அதை முடிச்சுட்டு நான் சாயங்காலம் நைட்டு ஃப்ளைட்டில் வரேன். அதே மாதிரி இன்னொரு பொண்ணு ஒரு நைன்த் ஆர் டென்த்து படிக்கும், அவங்க அப்பா அம்மா கூட வந்து நான் கடைசி பஸ்ஸில் ஏறுறேன். அந்த பஸ்ஸில் ஏறிட்டு, சார் உங்கள் பஸ்ஸு தான் ஏறணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு. என்னம்மாண்டா, இல்லை இல்லை நான் அரண்மனை ஃபேனு, எப்போ நீங்கள் அரண்மனை ஆரம்பிக்கிறீங்க அங்கிள் அங்கிள் கேட்டுச்சு. நான் வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு சைன் மாதிரி தெரிஞ்சுது. நானே குழப்பத்தில் இருந்தேன்.
இந்த படமா அந்த படமாட்டு. அப்போ எனக்கு ஒரு கிளியராக வந்து ஒரு முடிவு எடுத்தேன். அந்த குழந்தைகிட்டே சொன்னேன், நான் aranmanai 4 எடுக்க போகிறோமா, நீ எல்லாத்தையும் சொல்லு, இந்த படம் நான் எடுக்கிறது உனக்காக அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு எங்கேயாச்சும் இந்த பார்த்துட்டுச்சுன்னா, தேங்க்ஸ்மா, உனக்கு வாக்கு கொடுத்த மாதிரி aranmanai 4 ரெடியாக இருக்கு, நீ பார்த்துட்டு உட்காந்து சொல்லணும். ஸோ அரண்மனை ஸ்கிரிப்ட் முடித்தாலும் எனக்கு அதில் ரெண்டு முக்கியமான விஷயம். அதுக்கான ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னுடைய மதிப்புக்குரிய என்னுடைய மூத்த அண்ணன் ஏசி சண்முகம் சார், அப்புறம் ஏசிஎஸ் அருண் தம்பி, அவங்க ரெண்டு பேர்ட்டையும் இந்த மாதிரி ஐடியா சொன்னால் அவங்க முதல்ல கதையை கேட்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க வச்சிருக்க எம்எல்ஏ வச்சிருக்க நம்பிக்கை எப்படி, என்னங்க கதையெல்லாம் கேட்டு நம்ம பண்ணுவோம், இல்லை இல்லை நான் கதை சொல்கிறேன்ட்டு. என் கேரியரில் இப்படி ஒரு கதை எந்த ப்ரொடியூசரும் கேட்டதில்லை. ஏன்னா கதை சொல்லி அஞ்சாறு நிமிஷத்துல அருண் நிறுத்திட்டாரு. இல்லை இல்லை நிறுத்து நிறுத்துங்க, நீங்கள் ஃபுல் கதையை சொன்னால் எனக்கு படம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்ட்டு. இந்த மாதிரி எல்லா ப்ரொடியூசரும் டைரக்டர் சொல்கிறா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு நினச்சேன். ஸோ படம் பார்க்க இன்னும் பார்க்கல, தம்பி பார்க்கல, பார்த்து எல்லாம் நல்லபடியாக சொல்லுவேன், பிடிச்சிருக்குன்னு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த படத்தில் வந்து இது வரைக்கும் அந்த அரண்மனையோட ஒரு பிரம்மாண்டமான பொருள் செலவு, பிரம்மாண்டமான விஷுவல்ஸ், சிஜி எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கலன்னா வந்து என்ன மாதிரி இயக்குநர்களுக்கு வந்து அது பண்ணுறது முடியாத காரியம். நான் என்ன பண்ணணும்னாலும் உங்கள் சுதந்திரம். அவங்க இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த இன்று இந்த ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டதில்லை. Thanks தம்பி, அப்பாவுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பில்லராக இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மதன் சார், அவர் இல்லைன்னா வந்து இந்த இந்த ஃபங்க்ஷனே இந்த அளவுக்கு இந்த இந்த மாதிரி பெருசாக நடந்திருக்காது. So thanks Madan sir. அப்புறம் ஸ்கிரிப்டை ஆரம்பித்தோம். எனக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஃபஸ்ட்டு பெரிய ஒரு சவால் என்னென்னா, படத்தோட முக்கியமான, ஏன்னா படம் வந்து ஃபீமேல் சென்ட்ரிக். எல்லா அரண்மனையிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயின் இருப்பாங்க, ஃபீமேல் ஓரியன்ட். பெரிய சவாலாக முதல்ல இருந்தது வந்து இந்த ஹீரோயின் கேரக்டரில் யார் வர போகிறாங்க, ரெண்டு ஹீரோயினில் ஒரு ஹீரோயின். ஏன்னா வழக்கமான ஹீரோயின் கேரக்டர் அது கிடையாது, ரொம்ப சவாலான கேரக்டர், ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட். அப்புறம் அந்த கேரக்டருக்கு பெரிய சவால் என்னன்னா, அந்த கேரக்டர் பார்க்கும்போது பயமும் வரணும், பரிதாபமும் வரணும். It should be more, it should be scary at the same time, it should be very sentimental at the same time. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கேரக்டர் குழந்தைக்கு ஒரு அம்மா. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு சவாலான கேரக்டர் அம்மாவா நடிக்கிறதுக்குன்னா எந்த ஹீரோயினும் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் தமன்னாட்ட கேட்டோன்னா முதல் வேலையாக வந்து அவங்க லைன் கேட்டோன்னே she was so much interested. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு தமன்னா ஒத்துக்கிட்டோன்னே. ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். நானே எனக்கு வந்து பொதுவாக வந்து நான் படம் பண்ணி ஆர்டிஸ்ட்டை பார்த்ததில் கேட் காட்டி படத்துக்கு முன்னாடியே காட்ட மாட்டேன்.
ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தில் நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி இன்புட்லாம் கொடுத்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் தமன்னாக்கு இந்த படத்தோட ஸ்டில்ஸ் அனுப்பிச்சு you shock all of us அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். ஏன்னா படம் பார்த்து க்ரூ இருக்கிற டெக்னீஷியன்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டது the other side of Tamannaah அப்படிங்கிறத பார்த்து. ஏன்னா ஆடியன்ஸ்க்கே வந்து இந்த தமன்னா புதுசாக இருப்பாங்க. தமன்னாவை கமர்ஷியல் ஹீரோவாக பார்த்துருக்கோம், ஃபைட்டிங் ஹீரோயினாக பார்த்துருக்கோம். பட் இது வந்து ரொம்ப ஒரு சென்டிமெண்டல் எமோஷனல் ஹீரோயினாக பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பார்த்தது வந்து இந்த படம் தான். இன்னும் சொல்ல போனால் இப்போ நீங்கள் ஒரு சாங் பார்த்தீங்க, ஆக்சுவலாக வந்து அந்த சாங்கே நான் படத்துக்கு தூக்கலாமான்னு நான் யோசித்தேன் ஒரு செகண்டு. ஏன்னா அந்த படம் பார்க்கும்போது அந்த தமன்னாவோட கேரக்டர், இந்த கிரியே இந்த இம்பேக்ட் it's creates நமக்குள்ள அவ்வளோதான் இருந்துச்சு. ஸோ தமன்னா அப்படி ஒரு கிரியேட் இம்பேக்ட் பண்ணிட்டு எண்டில் வந்து டக்குன்னு ஒரு மாஸ் சாங் போடணுமான்னு யோசித்தேன். அப்புறம் ராஷிக்கு நான் நான் திட்டுவாங்கன்ட்டு அந்த சாங் அப்புறம் பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு வந்து தமன்னாவோட கேரக்டர் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. Thanks Tamannaah. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தணும் அவங்கள, ரோப்பில் தொங்க வச்சு தரையில் தர தரன்னு இழுத்து, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கஷ்டமான கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்டாக. ஏன்னா ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு நல்லா கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பாங்க நடிக்க வைக்கிறது எல்லாமே. இந்த படத்தில் கம்ஃபர்ட் ஜோனே கிடையாது. நோ மேக்கப், ஃபுல்லாக ஆக்ஷனு. அவங்க வந்து நின்னாலே ரோப்போட ரெடியாக ஃபைட்டர்ஸ் நிற்பாங்க. எங்கேயுமே ஒரு இடத்துல அவங்க மோதல் சொல்லிச்சிருந்தா கூட நாங்களாம் அப்செட் ஆயிருப்போம். அப்படி இல்லாமல் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணி இந்த கேரக்டருக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காங்க. Thanks Tamannaah and soft and Raashi Khanna. Raashi Khanna என்னன்னா ரொம்ப நான் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நான் பார்க்குறது என்னோட கம்ஃபர்ட் ஜோன். ஏன்னா நான் ஒரு கொஞ்சம் கிறுக்குத்தனமாக சினிமா எடுப்பேன். ஒரு படம் ஆர்டர் இருக்காது, ஆர்டிஸ்ட் என்ன சீன் எடுக்க போகிறது வந்து நான் ஒரு வெவ்வேறு ஆர்டர் எடுப்பேன். ஒரு எட்டாவது ஷாட் ஃபர்ஸ்ட் எடுப்பேன், அப்புறம் பன்னெண்டாவது ஷாட் எடுப்பேன், அந்த மாதிரி எடுப்பேன். அப்போ நடிக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன டவுட் வரும், இவன் என்ன ஒழுங்காக தான் எடுக்கிறானா, விஷயம் தெரிஞ்சு தான் எடுக்கிறானா, அந்த மாதிரிலாம் கன்ஃபியூஷன் வரும். ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு என் மேலே நம்பிக்கை வரணும், டைரக்டர்ஸ் மேலே நம்பிக்கை வரணும். இவன் என்ன எடுத்தாலும் இவன் சொன்னதை பண்ணா போதும், கரெக்டாக பண்ணுவாங்கிற நம்பிக்கை வந்துடும்.